டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓர் ஊரிலே ஒரு பெரியவர், பெரியவர் என்று சொல்வதிலும் பார்க்க ஒரு சுவாமி என்று சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். அந்த ஊரிலே உள்ள ஒரு கோயிலின் மர நிழலிலே இருந்து மக்களுக்காக அரிய பல கருத்துக்களை சொல்லுவார். பொதுவாக அந்த நாட்களிலே இந்த பிரசங்கம் என்பது மிக பிரபல்யம் பெற்றிருந்தது. இந்த பிரசங்கத்தை படிப்பறிவு குறைந்த மக்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. அது கொஞ்சம் கல்வி மட்டம் கூடிய மக்களால் தான் இந்த பிரசங்கங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பெரியவரோ பிரசங்கமாக இல்லாமல் பல கருத்துக்களை மிக எளிதான மொழி நடையிலே மக்களுக்காக சொல்லுவார். மாலை நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலங்கள் இவர் அரிய பல கருத்துக்களை அங்கே கூடியிருக்கும் மக்களுக்கு சொல்லுவது வழக்கம். இவ்வாறு இருக்க நாட்செல்ல செல்ல செல்ல இவரது கருத்துக்களை கேட்பதற்காக அங்கே கூடுகின்ற மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்குகின்றது. அந்த மக்கள் இவர் மீது மிகுந்த அன்பு செலுத்த தொடங்குகிறார்கள். பலர் இவருக்காக பல உணவுப் பொருட்களையும் கொண்டு வந்து கொடுக்கின்ற வழக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறாக யாராவது இவருக்கு ஏதாவது உணவுப் பொருட்களையோ பழங்களையோ கொடுத்தால் ஒரு நாள் கூட அவர் அவற்றை தனியாக உண்பது கிடையாது. அங்கே குழுமி இருக்கின்ற மக்களிடையே பகிர்ந்து கொடுத்துத்தான் உண்பது வழக்கம். இவ்வாறாக இருக்கையிலே ஒரு நாள் ஒரு சிறுவன் மிகவும் தயங்கி தயங்கி இந்த பெரியவரின் அருகிலே வருகின்றான். அந்த பெரியவரும் என்ன சொல்லு என்று கேட்கின்றார். அவன் தன்னுடைய சட்டை பையிலே இருந்து கொஞ்சம் நாவல் பழங்களை எடுத்து இந்த பெரியவரிடம் கொடுக்கின்றான். உங்களுக்காக நான் இதை ஓடி ஓடி சேகரித்தேன், இதை நீங்கள் உண்ண வேண்டும் என்று சொல்லி. கொஞ்சம் என்று நான் குறிப்பிட்டேன், கொஞ்சம் என்பது ஒரு இவ்வளவு அளவு வரக்கூடிய நாவல் பழங்கள். இந்த பெரியவர் மகிழ்ச்சியுடன் அதை பெற்றுக்கொண்டு ஒரு நாவல் பழத்தை சுவைத்து பார்க்கின்றார். அவரது முகத்திலே ஒரு சிறிய மாற்றம், அதை எவருமே கவனிக்கவில்லை. பின்னர் அவர் அத்தனை நாவல் பழங்களையும் தானே சுவைத்து முடிக்கின்றார். அங்கே குழுமியிருந்த மக்களுக்கு ஆச்சரியம், என்ன இன்று இவர் மாறாக அத்தனை பழங்களையும் இவரே சுவைக்கின்றார். மற்ற வேளைகளிலே ஏதாவது உணவுப் பொருளோ பழ வகைகளோ இவருக்கு கிடைத்தால் எங்கள் எல்லோரிடமும் பகிர்ந்து உண்பது வழக்கம். இன்று தனியாக அவர் மாத்திரமே உண்டு விட்டார் என்று ஒரு எண்ணம் இந்த மக்களிடம் ஏற்படுகின்றது. சிறிது நேரத்தின் பின்னர் அந்த நாவல் பழங்களை கொடுத்த சிறுவன் அந்த இடத்தை விட்டு அகன்று சென்று விட்டான். இந்த நேரத்திலே அந்த மக்களிடையே அமர்ந்திருந்த ஒரு இளைஞன் இந்த பெரியவரை பார்த்து கேட்கின்றார், ஐயா, பொதுவாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது உணவுப் பொருட்களோ பழங்களோ கிடைத்தால் எங்கள் எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டு உண்பது வழக்கம். இன்று மாத்திரம் ஏன் அவ்வாறு செய்யாமல் அத்தனை நாவல் பழங்களையும் நீங்கள் உண்டீர்கள் என்று கேட்கின்றார். உடனே பெரியவர் புன்சிரிப்புடன் சொல்கின்றார், அந்த நாவல் பழங்களை தரும் பொழுது அந்த சிறுவன் என்ன சொன்னான் என்பதை நீங்கள் கவனித்தீர்களா என்று.
இளைஞனுடனே பதில் சொல்கின்றான், ஆமாம், நான் கவனித்தேன், உங்களுக்காக அத்தனை நாவல் பழங்களையும் நான் ஓடி ஓடி சேகரித்தேன் என்று சொன்னபடி தந்தான் என்று சொல்கின்றார். உடனே பெரியவர் சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், அவன் தந்த நாவல் பழங்கள் அத்தனை சுவையாக இல்லை, மிகவும் புளிப்பு சுவையுடையதாக இருந்தது. அந்த நாவல் பழங்களை நான் உங்களுக்கு தந்தால் நீங்கள் அதை உண்ணும் பொழுது அதன் புளிப்பை தாங்க முடியாமல் உங்கள் முகங்களிலே வெறுப்பை காட்டுவீர்கள். அவ்வாறாக நீங்கள் அந்த வெறுப்பை காட்டுவீர்களாக இருந்தால் அந்த நாவல் பழங்களை தந்த சிறுவனின் மனம் புண்பட்டுவிடும். அதனால் தான் அந்த புளிப்பான நாவல் பழங்களை நான் உங்களுக்கு தராமல் அத்தனையும் நானே உண்டேன் என்று சொன்ன பொழுது அங்கே குழுமியிருந்த அனைவரும் அவரது மனிதாபிமானத்தை எண்ணி வியந்து போகிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மற்றவர்களின் மனம் நோகாமல் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.